கீர்த்தி, காலை வணக்கம்.
ஆ சொல்லுங்க. காலை வணக்கம் அனைவருக்கும். காலை வணக்கம்.
காலை என்ன டிஃபன் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து சாம அரிசியில வந்து பொங்கல் செய்ய போறேங்க. சரி, வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ.
அது ஒரு ஒரு டம்ளர் அப்படியே இருந்துச்சு. சரி, இன்னைக்கு போட்டு பொங்கல் வச்சிடலான்ட்டு நைட்டே வந்து ஊற வச்சிட்டேன். ஒரு டம்ளர் சாம அரிசி, அதுக்கப்புறம் அரை டம்ளர் பாசிப்பருப்பு, அதையும் போட்டு ஊற வச்சாச்சு.
ம்.
கொஞ்சம் ஃபில்டர் தண்ணி குடிச்சு தரீங்களா?
அதான் வரேன்.
சாம அரிசி ஒரு டம்ளரு, அதுக்கப்புறம் அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு.
பாசிப்பருப்பு சூப்பராக இருக்கும். சாதம் வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம்
தயிர் போட்டு. ஆ.
ரெண்டு டம்ளர். ஒரு இந்த சொம்பில் வந்து நாங்கள் எப்பயுமே ஒரு டம்ளர் வச்சோம்னா இதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி வைப்பேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டரை சொம்பு தண்ணி வைக்க போகிறேன், கொஞ்சம் குலைவாக இருக்கட்டும்ட்டு. இப்போ இதுக்கு உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு.
அந்த அடுப்பில் என்ன வந்துட்டுருக்கு?
இதுலையா இதில் வந்து பருப்பு வேக போட்டிருக்கேன்.
ஆ.
பொங்கலுக்கு வந்து சாம்பார்.
சாம்பாருக்கா? ம்.
சரி, சட்னி அரைக்கலான்னு பார்த்தேன். சரி, சாம்பார் வச்சிட்டோம்னா பொங்கலுக்கும் ஆயிரும், மதியானம் சாதத்துக்கும் வச்சுக்கலாம். அதனால வந்து ஒரே வேலையாக முடிச்சிடும். மதியானம் சூடாக சாதம் வச்சுக்கலாம். இன்னைக்கு லீவு ஹர்னிக்கு, அது விசில் எடுத்து கொடுங்க.
ஆ.
இப்போதான் மேடம் வந்து எந்திரிச்சிட்டு, லீவுனாலே சமையல் லேட்டாக தான் ஆகும்.
எப்பயுமே சாப்பிட்றது தான் லீவ் விட்டாங்களே.
அவ்வளோதான்.
ம்.
ஹரணி எந்திரிங்க, போதும்.
என்னம்மா? எந்திரிச்சிட்டேன்,
ம் பெட்ஷீட்லாம் எடுத்து வச்சுட்டு வா.
எடுத்து வச்சிட்டேன்.
எடுத்து வச்சுட்டு.
சோறு தான் அதிகமாக சாப்பிடுவோம்.
ம்
ம். ஆனால் விளையும் எங்கள் சித்தி வீடு விளையும் எங்கள் அம்மா எடுத்துகிட்டு வருவாங்க.
ம்
நெல்லரிசி வந்து என்றைக்கோ ஒரு நாள் அப்போல்லாம் அதிகமாக வந்து வரகரிசி, சாமை.
ஆனால் அப்போல்லாம் உங்களுக்கு என்னது
இதை பார்த்தாங்களா நமக்கு பலகாரம் மாதிரி இருக்கும் வெள்ளை அரிசி சோறு.
வெள்ளை அரிசி தான் பலகாரம் சோறு மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதான் என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு அதை செய்வாங்க. பெரும்பாலும் பார்த்தா அதை சாம அரிசி சோறு தான்.
ஆனால் அதுதான் உடம்புக்கு நல்லது.
ஆமாம்.
அப்போ வந்து தெரியல.
அது அது கஞ்சி வடிச்சோம்னாக்கெல்லாம் அது கஞ்சியே சண்டை வரும்.
ம்
எனக்கு உனக்கு நல்லா வாசமாக இருக்கும், குடிப்போம், கஞ்சி குடிச்சிக்குவோம்.
ம் அப்போ நிறைய பக்கம் எல்லாம் அதான் விளையும். இப்போ
மேட்டு காட்டில் பூரா அதுதான் விளையும். அப்போல்லாம் நிறையா அதுதான் சோளம், சாமை இது மாதிரி தான் விளைவிக்குவாங்க.
ஆ ம் இப்போ அதாவது இப்போ இப்போ இருக்க கால இப்போ இருக்க காலகட்டத்தில் நெல்லரிசி சோறு தான் போடுறதும் திங்கிறோம்.
இப்போ தான் அதிகமாகிடுச்சு, கிடைக்கிறது அபூர்வமாக இருக்குது.
இது எப்பயாவது வந்து சேர்த்துக்கிறோம்.
அதுதான்,
விலையும் அதிகமாயிருச்சு.
ஏன்னா உடம்புக்கு தான் நல்லது.
ம் அப்பெல்லாம் இதோட அருமை, அப்பெல்லாம் எல்லாம் இதுதான் நிறைய சாப்பிட்டாங்க.
இது சாப்பிட்டுக்கிற வரையும் எந்த நோவும் இல்லாமல் இருந்துச்சு உடம்புல.
ம் சிறுதானியமாக தான்.
இப்போ எல்லாமே சுகர் கொ
எனக்கு விவரம் தெரிஞ்சு நானும் சின்ன வயசுலலாம் இது சாப்பிட்டதே இல்லை. இப்போதான் நான் சாப்பிட்றேன்.
சாப்பிட்டதே இல்லையா?
நான் சாப்பிட்டதே இல்லை.
நாங்களாம் சாப்பிட்ருக்கோம்.
ம்
அது இது வேசி போட்டு அரைச்சாங்கனாக்களும் இன்னும் நல்லா வாசமாக இருக்கும்.
கம்பு சாப்பிட்ருக்குறேன், கம்மங்கூழ் அதெல்லாம் கிடைக்கும்.
அது வந்து ரெகுலராக காசுறாங்க.
இந்த மாதிரி சாம வரகுலாம் நான் சாப்பிட்டதில்லை சின்ன வயசுல எல்லாம்.
சாமை வரதான் கிடைக்காது.
இப்போதான் சாப்பிட்றேன்.
ம். அதுதான் இப்போ டாக்டர்கிட்ட போனாலும் முதல்ல சிறுதானியம் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க.
ம் கருவேப்பிலை உடச்சிட்டு வந்துட்டு பச்சை மிளகா ரெண்டு உடச்சிட்டு வா தாளிக்கிறதுக்கு.
ம்
இன்னைக்கு வந்து வடை வேணுமா? தனியாக வேணாம். அதை எதுக்கு பாப்பா போட்ட?
ஃபில்டர் தண்ணி இல்ல.
எங்க வீட்டுல ஃபில்டர் போட்டாலே இவன் கண்ணடிச்சிருவான். எப்ப பார்த்தாலும் கண்ணடிக்கிறதே வேலை. ஆ பண்ணு.
இப்ப தண்ணி.
ஆ
எல்லாம் பனிக்கு பூரா எல்லாம் நோவு கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக ஆயிடுச்சு. கருவேப்பிலை பூரா எல்லாம் வீணாக அவ்வளோ தலை இதாகிடுச்சு.
மிளகா பழம்லாம் பழுத்து கிடக்குது, அறுக்கணும். வெயில் இல்லாதனால அறுக்கவே இல்லை எவ்வளோ நாளாக. ஆயிடுச்சு.
ஒரு டைம் பூச்சி வச்சுச்சு.
இப்போ பூச்சி இல்லை, புள்ளி புள்ளியாக விழுந்துருச்சு எல்லாம் கருப்பு கருப்பாக. எல்லாம் மிளகா பழம் நிறைய பழுத்துருக்கு, அறுக்கணும்.
இந்தாங்கம்மா
என்னங்க?
பச்சை மிளகா
மிளகா பழம்லாம் நிறைய பழுத்துருக்குன்றான்.
ஆமா, நேத்தே பார்த்தேன்.
எல்லாம் இந்த வெயில் சரியாக இல்லாதனால அறுக்கலை, இனிமேல் தான் அறுக்கணும்.
இந்த உடனே தூக்கிட்டா பாரு.
உங்களுக்கு எடுத்துக்கோங்க.
இந்தா உனக்கு இங்க ஒண்ணு இருக்குது. ஏ மூணு இருக்குது. இந்தா
நாங்கள் நீங்கள் வச்சுக்கோங்க, அதை எனக்கு தாங்க.
பத்தியா? ம் என்னம்மா வேணும்?
நீ கொஞ்சம் செஞ்சு தாங்கம்மா. சுய்யம்.
சுயாவா?
ம்
அது என்னடி அம்மா சுயா?
அதுவா? அது ஒரு ஸ்வீட்டு.
சுயான்னா என்னது? நீ பேரை ஒழுங்கா சொல்லு. சுயா இல்ல அதுக்கு.
சுய்யான் தான் அதுக்கு பேரு.
எந்த ஊர்லடி அம்மா அதுக்கு சுய்யான்னு பேர் வச்சிருக்கிறாங்க?
சுய்யான் தான் அது.
சொய்யா இல்லை பாப்பா, சொய்யம்னுவாங்க.
சுய்யம் சுய்யம் சுழியம் சுசியம். இந்த மாதிரி
அது ஏதோ ஒண்ணு சூ
ம்
சுய்யானா?
மாதிரி ஒன்று இருக்கு.
ம் அதுக்கு நுழையில வாயில அது சுய்யம்.
சுய்யம் சுய்யம். ம் எங்க ஊர்ல எல்லாம் சுய்யம்னு சொல்லுவாங்க.
ம்
சரி, அதை செஞ்சுட்டாங்க.
ஏன் திடீர்னு சுய்யம் மேல ஆசை?
சாப்பிட போல
ஏதோ வீடியோ பார்த்துருப்பா.
இல்லை, இங்க மட்டன் வச்சுக்கோ.
ஏங்க சாயங்காலம் ஆயிருங்க. இப்போ இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் துணியெல்லாம் துவச்சிட்டு வரதுக்குள்ள மணி மூணு ஆயிரும்.
சரி, அதுக்குள்ள நான் ஆளில் மேய்ச்சிட்டு வந்துடுறேன்.
அப்புறம் மதியானம் வேணா ஒரு டம்ளர் சாதம் வச்சுக்கலாம். பாப்பா அந்த சிக்கடிக்காவை கட் பண்ணி கொடுறதவங்க வந்த கத்தி பொரியல் பண்ணிக்கலாம். பிஞ்சு கையா இருக்கு. சாம்பார் சாதம் மட்டும் வச்சுட்டு இதை பொரியல் பண்ணி நான் பண்ணிடுறேன். இன்னுமே வந்து வெந்துருச்சு பாருங்க. அஞ்சே அஞ்சு விசில் விட்டால் போதும், நல்லா குலைவா வந்து வெந்துடும். இதுக்கு வந்து தாளிப்பு வந்து கொடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை இதெல்லாம் போட்டு காய்ச்சின நெய், பசு நெய், சுத்தமான பசு நெய். எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே மணல் மணலாக சூப்பராக வாசம்னா வாசம், அப்படி ஒரு வாசம். இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றினாலே போதும். அது வெண்பொங்கலுக்கு நெய் தான் வந்து அட்டகாசம். சீரகம் இதெல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு அடுப்பில் வச்சுருவேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டுக்கலாம்.
செம்ம வாசமா நெய்.
இதில் போட்டுக்கலாம். தாளிச்சாச்சு. இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கம்ம கம்மன்னு வாசம். நெய் தான் இல்லை சூப்பரே.
அல்டிமேட்டே.
ம் வெண்பொங்கல்
ம்
பருகு வச்சிருச்சு. இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். சாப்பிடலாமா?
ம்
சாம்பார் சுட சுட லபக்குன்னு உழுவுது பாருங்க.
சாமரிசி பொங்கல்.
சாமரிசி பொங்கல். நீ வாடா, தட்டெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போயிருங்க.
என்னம்மா? நான் வரேம்மா.
தண்ணி வச்சிட்டிங்களா? சாம்பாரும் நல்லா
தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன்.
அடுப்பு இந்தடா வாடா.
சட்னி அரைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் காம்பினேஷன் அதுக்கு.
சரி, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுங்க சாமி.
வடை இருந்திருந்தா நல்லா இருந்துச்சு.
எனக்கு வந்து வெண்பொங்கலுக்கு சாம்பார் கொஞ்சம் நல்லா ஊற்றி குழப்பி அடிக்கணும்.
சட்னி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஏன்னா எனக்கு வெறும் பிளைன் சாம்பார் மட்டும் சூப்பராக வாசமாக இருக்குது. ம் கம கமனு சாம்பாரிசி வெண்பொங்கல் சுட சுட சாம்பார் ரெடி. வீடியோ ஆன் பண்ணி ரெண்டு நிமிஷம் ஆகுது.
இல்ல, சூப்பர் டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
சுட சுட இருக்குல்ல, சாப்பிடணும் டேஸ்ட்டாக இருக்கு.
அந்த
நல்லா இருக்கா?
ஆறிடுற போகிறோம்.
நெய் வாசம் நல்லா இருக்கு.
ம் நெய் வாசம்
அந்த நெய் வாசம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சாம்பார் பொங்கல் சூப்பர்.
ம்
சூப்பர்.
ஆறிடும், அதுக்குள்ளே சாப்பிட்டுருவேன்.
அப்போ நான் எனக்கு அங்கே
நீ சாப்பிடுவ?
நீங்களும் வாங்க, வந்து சாப்பிடுங்க.
தட்டில் அங்கே வெயிட்டிங்கில் இருக்கு.
சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கா?
ம்
ம்.
ம் நல்லா அடியோட கட் பண்ணு. ஃபுல்லாக மலர்ந்துருச்சு. ஏய் விரிக்காத பாப்பா. ஏ நீ வச்சுக்கிறியா? குசிக்கு அம்மாக்கு
இன்னும் நான் குளிக்கணும். இன்னும் நான் குளிக்கணும்.
இந்த மிளகா பழம்லாம் அறுத்துடலாமா இன்னைக்கு?
அதான் வர இருக்கலாம், அறுத்துடலாம்.
ஆ
நல்லா வெயில் அடிக்குது.
Hello hello, mic testing one two three.
ஏங்கம்மா ஸ்பீக்கர் மாதிரி இருக்குதா?
ஆமாம்,
நீட்டமா இருக்கு, மைக் மாதிரி இருக்கு.
அதுக்கு தான் நீ வேணான்ட்டியா? ஆ அம்மா மைக்கு பரவாயில்ல, நம்ம தானே போய்.
பெருசாக இருக்குது பூ.
Mic testing one two three.
ம் இது வந்து என்ன வாழைக்காருங்க? மோரிஸா? மோரிஸ் வாழை. இலையே இல்லை. இது மிளகா செடியில் அறுக்கலாம் அறுக்கலாம் அறுக்கலான்னு பார்த்துட்டே இருக்கிறது, வெயிலே இல்லை.
இன்னைக்கு தான் நல்லா கொஞ்சம் வெயில் அதிகம்.
மிளகா நட்டு விட்டு திருப்பி இந்த பக்கம் நட்டு விடலாம். எலுமிச்சை மரம் பாருங்க, நிறைய பிஞ்சு விட்டுருக்கு
இப்போ வந்திருக்கு, நியூ சீசன் வந்திருக்கு. முன்ன வந்து கம்மியாக இருந்துச்சு, இப்போ தான் மறுபடியும் அப்போ பிரிஞ்சு அப்போ இருக்கு.
திருப்பி. ம் அங்கெல்லாம் பழம் இருக்கு பாருங்க.
இதாக இருக்கு. அது உழவு உழவு எடுத்து வந்துடுறதா இருக்கிறது இல்லை.
ம்
அப்புறம் அங்கே விழுந்துருக்கு பெருக்கி வாங்கணும்.
அநியாயம் கேட்டால் எட்டனாக்கு கேட்குறாங்க. ஒரு
நம்மக்கிட்ட இல்லை இருக்கும்போது நல்லா அது இல்லாத போது பார்த்தா இப்போ ஒரு பழம் பத்து ரூபா சொல்லுவாங்க.
அதே வந்து நம்ம ஒரு டைம் வாங்கணும், அந்த இவ்வளோண்டு பழம் தான்.
நாலு ரூபா இவ்வளோ பெருசு,
ஆ இத்தினூண்டு தான் அதுவும் காய் பழம் கூட இல்லை. இந்த அந்த மாதிரி சைஸு.
இவ்வளோ பெருசு நாலு ரூபா.
ஆ அந்த மாதிரி சைஸு இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. கேட்டோம்னு அதுக்கு அதுக்கு அதை எடுத்துருங்க. ஒரு செடியிலே எவ்வளோ காய் பாருங்க.
ம் விட்டாலும் மறுபடியும் துளுத்து மறுபடியும் எல்லாம் பூ.
நெட்டு ஒரு குச்சி வச்சு தட்டி விடுங்க.
ஆட்டில் கொட்டிருக்கிறேன், கட்டி கிடக்காரு தென்னை மரத்துக்குலாம்.
எங்க? அறுப்பாப்பா.